Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வழியாக மிக முக்கியமான ஒரு BREAKING NEWS தான் பார்க்க போகிறோம். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்ட நிலையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் ஒன்று வெளியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இடங்களில் வென்று என்டிஏ கூட்டணி அரசின் சார்பாக பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையாக இன்று பதவியேற்க உள்ளார். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதவியேற்கும் விழா கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தன. ஸோ அந்த அறிவிப்புகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கு ரூபாய் ஒரு லட்சம் மருத்துவ காப்பீடு வழங்கப்படும். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான இலவச ரேஷன் பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கும் உஜ்வாலா திட்டம் நீட்டிக்கப்படும். ஏழைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும். பிரதமரின் வீடு வழங்கும் திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும். வேளாண் பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை உயர்த்தப்படும். திருநங்கைகளுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்படும். பெண்களுக்கு ஒரு ரூபாயில் சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லியிருந்த அறிவிப்புகள் தான் இது. ஸோ முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான திட்டத்திற்கு வந்து கையெழுத்திடணும் அப்படிங்கிறதே பொதுமக்களோட கோரிக்கையாகவே இருந்து வருது. ஸோ மூணாவது முறையே இன்றைக்கி பதவி ஏற்றிருக்காங்க. ஸோ இப்போது தமிழகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எல் முருகன் அவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறதா வந்து வெளியிட்டிருக்காங்க. உள்துறை அமைச்சராக பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து பதவி ஏற்க போகிறாரு. அது போக பாதுகாப்புத்துறை அமைச்சராக ராஜ்நாத் சிங்கு, அதாவது ஆல்ரெடி இருந்த துறைகள் தான். ஸோ சாலை மற்றும் போக்குவரத்து துறை பார்த்திங்கன்னா நிதின் கட்காரி. ஸோ ஆல்ரெடி இவங்க மூணு பேரும் பார்த்திங்கன்னா உள்துறை உள்துறையில் அமித்ஷா, அது போக பாதுகாப்புத்துறையில் ராஜ்நாத் சிங்கு, சாலை மற்றும் போக்குவரத்து நிதின் கட்காரி, மூணு பேரும் அப்படியே கண்டினியூவாக தொடருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்திங்கன்னா இந்த விழா கோலாகலமாக வந்து இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் இந்த எட்டு முக்கிய அறிவிப்புகளும் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது பாஜகவோட தேர்தல் அறிக்கையில் வெளியிட்ட இந்த அறிவிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி சைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்திங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் இலவச ரேஷன் பொருட்கள்லாம் வழங்கப்படும். மத்திய அரசு தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய அனைத்துமே இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக உஜ்வாலா திட்டம் பார்த்திங்க அப்படின்னா நீட்டிக்கப்படும். அதாவது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் கேஸ் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் பெண்களுக்கு இலவசமாகவே உஜ்வாலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஆல்ரெடி இருந்துகிட்ருக்கு, இன்னும் நீட்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏழை எளிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே இலவச கேஸ் இணைப்பு கொடுத்துருவாங்க. அது போக மானிய விலையில் அவங்களுக்கு மாதம் மாதம் சிலிண்டர் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக இலவச மின்சாரமும் பார்த்திங்கன்னா ஏழை பெண்களுக்கு வழங்கப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டம் பார்த்திங்கன்னா மேலும் விரிவுபடுத்தப்படும். அதாவது வீடு திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருநங்கைகளுக்கும் பார்த்திங்கன்னா மருத்துவ காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கான ஒரு ரூபாயில் சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டமெல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.